அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் அன்றாட பயணம் செய்யற இந்த ரோட்ல இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைக்கு இன்னைக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்.
இப்பெல்லாம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 2-3 வருஷமா இதை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா சரி, போட்டாலும் வாரத்துக்கு ஒருக்கா எடுத்துடுறாங்க, அது பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்குன்னு பார்த்தா இப்ப கடந்த ஒரு 15-20 நாளா வந்து இந்த குப்பை எடுக்கிறதே கிடையாது. ஒரு மாசமா இருக்கு. இந்த இடத்துல பின்னாடி பாருங்க அந்த கடை, அவங்க கடையே ஒரு மாசமா க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன இப்போ இது இருக்கு சொல்லுங்க. இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் திரட்டி போற
கண்டன ஆர்ப்பாட்டம் மாநகராட்சி எடுத்து பண்ணணும். உள்ள போய் கமிஷனர்கிட்ட நம்ம மாவட்ட செயலாளர், நம்ம நிர்வாகிகள் எல்லாம் போய் மனு கொடுத்தோம். மாநகராட்சி நிர்வாகமா இல்ல குப்பை மேலாண்மை வாரியமாங்கிறது சந்தேகமா இருக்கு.
கேள்வி கேட்டோம். அந்த ஒரு பதிவை பார்த்து ஒரு ஒரு ஏரியா, ஒரு வார்டில் இருக்க ஒரு ஒரு மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இங்க கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது தான் அதுக்கான மாற்றமும் அதுக்கான விடையும் நம்ம கிடைக்க ஆரம்பிக்குது. முக்கியமான ரோடு, ஆனா இந்த ரோட்ல இப்படி ஒரு அவநிலை நடந்திருக்கு. இந்த கடையை பாருங்க, அந்த கடையை பூட்டி தான் வச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் இதுக்காக எப்பவுமே குரல் கொடுக்கும். எளிய மக்களின் குரலாக எப்பவுமே தமிழக வெற்றி கழகம் இருக்கும்.